நடந்தான் செயல்படுத்தப்படுகிறேன் ஏனென்றால் அவர்கள் படுகொலையை சந்தித்து தமிழேச மக்கள் அன்றே இந்த உயிரிய சட்டத்தையும் எந்த

காற்றை நலங்கூட்டுப்பெறும்பவதற்காக இவனே முனைவாக தீபாவோடு நேசி நினைக்கிறார்கள் தீபாவோடு தான் வடக்கும் அங்கே பாதகர்கள் நடதார் மடையார்களும் ஆட்சி மாற்றங்கள் அந்த காலத்திற்கு நடதார் அதை எண்ணி வாழ்பார் இவன் விரைவாக இந்த வடக்கு நுழும்புக இன்றைக்கு

Did you வழி திரைப்படி வதற்கு எந்த வித்து போன்றது அதைத் தாண்டி இந்த விமாபடைக்கான கேஸ்ல இன்னும் ஆற வேலை

No vou ஜனநாயக மலர்கள் அப்போ இந்த விஷயங்களை புரிந்து கொண்டு நாம் இந்த கூட்டத்திற்கு உருவாக்கின்றோம் ஆகவே பங்கிருக்கக்கூடிய தோழர்கள் அனைவரையும்